திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பேற்று ஐம்பத்தி மூணு மாத காலம் நிறைவு பெற்று விட்டது. இந்த ஐம்பத்தி மூணு மாத திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில நாமக்கல் சட்டமன்ற தொகுதியில ஏதாவது ஒரு பெரிய திட்டத்தை கொண்டாந்துருக்காங்களா? இதே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் இருக்கின்ற பொழுது நான் முதலமைச்சர் இருந்த காலகட்டத்தில் உங்களுடைய கோரிக்கையை ஏற்று அப்பொழுது அமைச்சராக இருந்த தங்கமணி அவர்கள், அறிவிச்சார் பாஸ்கர் அவர்கள் இந்த நாமக்கல் நகரத்திலே ஒரு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை வேண்டும் என்று கேட்டீங்க. சுமார் முன்னூத்தி ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டிலே பிரம்மாண்டமான மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டு வந்து உங்களுக்கு வழங்கிய அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். கொடுத்தமில்ல. இன்றைக்கு இந்த மாவட்ட நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கின்ற அனைத்து சட்டமன்ற தொகுதியில் இருக்கின்ற ஏழை எளிய மக்கள் இந்த அரசு மருத்துவமனையில அற்புதமான உயர்தர அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய அளவிற்கு இந்த மருத்துவமனை உங்களுக்காக உருவாக்கி தரப்பட்டது. இது அண்ணா திமுக ஆட்சியோட சாதனை. அதே போல சட்டக்கல்லூரி எண்பத்தி நாலு கோடியில கொண்டு வந்து ஏழை எளிய குடும்பத்தில் பிறந்த மாணவ மாணவி குறைந்த கட்டணத்திலே சட்டம் பயில கல்லூரியை திறந்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். கொடுத்தோம் இல்லைங்க.